பல் போடாத அற்புதமான ஒரு தலையீத்து ஜெர்சி கிடாரிக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். மாடு எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பல்லே போடாத தலையீத்து மொட்டை டைப் ஜெர்சி கிடாரிங்க. நல்ல குவாலிட்டி கிடாரி, நல்ல லைனேஜ் மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணியின ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேல் கறவை கறக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்றாங்க. சரியான குவாலிட்டி உடல் அமைப்புங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது மாட்டோட உடல் அமைப்பு. நல்லா தோரணையான முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கில் நைஸ் தோலில் இருக்கக்கூடிய ஒரு வளமான கிடாரிங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டெல்லாம் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டோட தரத்துக்கெலாம் குறைவே கிடையாது. வேறு லெவல் தரத்தில் ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மடிக்கால் சுத்தமாக இருக்குது. மாட்டோட குவாலிட்டி நல்லா இருக்குது. நல்ல ஒரு தோரணையான மடியமைப்போடு விற்பனைக்காக இருக்குங்க. பல்லே போடாத கிடாரி கண்டிப்பாக பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு டெஃபினட்டாக மாடாகும். பிடிச்சிருந்தா தான் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா நாற்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. உடனடியாக கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நன்றி.